Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சொர்ணூரிலிருந்து நிலம்பூர் மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. போகிற வழி தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சுற்றி மரம், ஆறு, குளம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா ரெண்டு பக்கம் மரமாக தான் இருக்குது. இப்போ வந்து ட்ரெயின் போயிட்டுருக்குது. அதாவது இது வந்து அடுத்த ஜங்ஷன் சொல்லுவாங்க. அதாவது எந்த ஊர்னா பெரிந்தல்மண்ணான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து வண்டி போயிட்டுருக்குது. அதாவது பாருங்க, பூரா சுற்றி மரம் தான். கேரளாவில் வந்து மழை எதனால் பெய்யுதுன்னா ஒரு மரத்தையும் கூடி வெட்ட மாட்டாங்க. அதாவது வனத்துறை வந்து அப்படி ஒரு பாதுகாப்பாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மரம் தான் இருக்குதுங்க. இது வந்து கேரளாவில் வந்து மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இது இருக்குது. இது நீங்கள் எந்த இடத்துல போனாலும் பூரா சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அது காடுகளுக்குள்ளே வந்து தண்டவாளம் இருக்கிறது இந்த மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில். அதுவும் வந்து சொர்ணூர்லேருந்து அந்த நிலம்பூர் மலபார் போகிற ஏரியாவாக தான் இருக்குங்க. மொத்தத்தில் பார்த்துங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ மழை வந்து மழை பேஞ்சு அந்த வயலில் தண்ணி நின்றுக்குது பாருங்க. அந்த ஆற்றுக்குள்ளே வழியாக தான், ஆற்று வழியாக தான் போகும். ட்ரெயின் வந்து ஆற்றுக்கு நடுவில் தண்டவாளம், அதுக்குள்ளே தான் இந்த ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. பார்க்கறக்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்க, இப்போ ட்ரெயின் நின்றுட்டுக்குது பாருங்க, ட்ராக்கில் நின்றுட்டுக்குது. அது மாதிரி பாருங்க, ஃபுல்லாக காடு, தேக்கு, அப்புறம் ரப்பர் மரம், ஃபுல்லாக தேக்காக தான் இருக்குது. தேக்கு மரமாக தான் இருக்குங்க. கேரளா பொறுத்தளவுக்கு தேக்கு அதிகமாக இருக்கிற ஏரியா பாருங்க, தேக்கு அதிகமாக இருக்கிற ஏரியா. அதாவது ரயிலில் பயணம் செய்யறதுக்கு ரொம்ப ரசிச்சுட்டு போகலாம் உண்மையுமே. ஏன்னா அவ்வளோ ஒரு மரங்கள் நிறைந்த பகுதி இது. அதாவது இயற்கை காற்று நல்லா தானாக வருது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறக்கே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. ஒரு சின்ன பட்ஜெட் படங்களில் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷூட் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இடம் அருமையாக இருக்குங்க. இப்போ ரொம்ப ட்ரெயின் ஸ்லோவாக போயிட்டுருக்குது. ட்ரெயின் நிற்க போகுது. வேறு ஃபுட்பால் விளையாண்டுக்கிறாங்க பாருங்க, பசங்க வந்து ஃபுட்பால் விளையாண்டுக்கிறாங்க. கேரளா பொறுத்தளவுக்கு ஃபுட்பால் அதிகமாக விரும்புவோர். ஃபுட்பால் விளையாண்டுக்கிறாங்க பாரு.
அவ்வளோ அழகாக பார்க்கறதுக்கு. பாரு, கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாரு, ஜம்முன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் பார்த்து பழகுங்க. சும்மா ஃபேமிலி காட்டி வீடியோ போட்டு சண்டை பிடிக்கிற வீடியோ பார்க்குற ஆளுகளுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்காது. பார்த்து ரசிங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. ட்ரெயினில் வந்து வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்கேயோ கீழே விழுந்துட்டா கையோ காலோ காணாம போயிடும். சும்மா வீட்டுக்குள்ளேயே வீடியோ போடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. தனித்தத்துவமான வீடியோனா இந்த மாதிரி வீடியோ தான் தனித்தத்துவமான வீடியோ. பாரு, இப்போ நின்றுட்டுருக்குது பாருங்க, நடுக்காட்டில் நின்றுட்டுருக்குது. அது ஒரு வீடு பாருங்க. பாருங்க, மரம் எத்தனை மரம் இருக்குன்னு பாருங்க. அப்புறம் மழை பெய்யாமல் என்ன பண்ணுங்க? இயற்கையை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. கேரளா பொறுத்தளவுக்கு இயற்கையை பாதுகாப்பு வைக்கிற ஏரியா வந்து கேரளா பெஸ்ட்டு. கல்வித்துறையிலும் சரி, வனத்துறையிலும் சரி பெஸ்ட்டு. இப்போ வந்து ஆற்று வழியாக போயிட்டுருப்பாங்க பாருங்க. ஆற்றுக்குள்ள அந்த தண்டவாளத்தில் பசங்க நின்றுருப்பாங்க பாருங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது ஆற்றை காட்டுறேன் பாருங்க. ஆற்று வழியாக தான் போகுது. பசங்க தைரியமாக நின்றுருப்பாங்க பாருங்க அந்த தண்டவாளத்து பக்கத்தில். எங்கேயோ விழுந்தா என்ன பண்ணுறது? கையோ காணோம். அந்த பசங்களுக்கு அந்த அளவுக்கு இதெல்லாம் கிடையாது. பாருங்க, இப்போ ஆறு வரும் பாருங்க, ஆறு. பாருங்க, பசங்க நின்றுக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பெரிய ஆறுன்னு பாருங்க. அப்பா, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.